பல வருடங்களாக ராஜபக்ச காலத்திலே போர் நடந்து விடுதலை புலிகளுடைய வைப்பகத்திலே இருக்கிற நகைகளை காணாமல் போய்விட்டது. அந்த அந்த எடுக்கப்பட்ட உடைமைகள் காணாமல் போய்விடுகிறது, பணங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றெல்லாம் பேசப்படுகின்ற போது உங்களுடைய அரசு இன்றைக்கு கடற்படையின் கட்டுப்பாட்டிலே இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நல்லொரு விஷயத்தை அரசு செய்திருக்கிறது. இதை நான் பாராட்டியாக வேண்டும். கொடுக்கப்படாத மீதி நகைகளை எங்களுடைய பிரதேசத்திலே அபிவிருத்திக்காக நீங்கள் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். நன்ற நல்ல நல்ல விடயம். ஆனால் கூடுதலாக அந்த மக்களுக்கு சென்றடைகின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சிடிபி ஒத்துழைக்காத ஒரு நிலை, போக்கு தனியார் போக்குவரத்து சில இடங்களிலே முரண்டு பண்ணுகின்ற ஒரு சூழல், அடுத்தது இந்த ஆக்களை ஏற்றுவதற்காக ரேசோடி போகின்ற நிலை, தனியார் நிறுவனத்தினர் பாடசாலை பிள்ளைகளை ஒரு பெருந்தன்மையோடு அவர்கள் அழைத்து செல்லுகின்ற நிலை இருக்கின்ற சூழலும் அங்கு காணப்படுகிறது. பொது சேவையிலே தனியார் நிறுவனம் பல விடயங்களை ஒத்துப்போகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதே போல சிடிபியை பொறுத்தமட்டிலே போக்குவரத்து அரசாங்கம் க கவனத்திலே எடுக்க வேண்டும்.
ගරු ඒ අඩිකලන්තන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් ලැබෙනවා.
நன்றி குழுக்களின் தலைவர் அவர்களே. இன்றைய தினம் போக்குவரத்து தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்டமூலத்தில் உரையாற்றுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே இந்த போக்குவரத்து சம்பந்தமாக பல பிரச்சனைகள் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே, கூடுதலாக இலங்கையிலே போக்குவரத்து சம்பந்தமான பல இடர் இடர்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதில் குறிப்பாக சிடிபி தனியார் போக்குவரத்து நிலைமை சம்பந்தமாக படுமோசமான ஒரு நிலவரம் காணப்படுகிறது. சிடிபி ஒத்துழைக்காத ஒரு நிலை, போக்கு தனியார் போக்குவரத்து சில இடங்களிலே முரண்டு பண்ணுகின்ற ஒரு சூழல், அடுத்தது இந்த ஆக்களை ஏற்றுவதற்காக ரேசோடி போகின்ற நிலை, தனியார் நிறுவனத்தினர் பாடசாலை பிள்ளைகளை ஒரு பெருந்தன்மையோடு அவர்கள் அழைத்து செல்லுகின்ற நிலை இருக்கின்ற சூழலும் அங்கு காணப்படுகிறது. பொது சேவையிலே தனியார் நிறுவனம் பல விடயங்களை ஒத்துப்போகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதே போல சிடிபியை பொறுத்தமட்டிலே போக்குவரத்து அரசாங்கம் க கவனத்திலே எடுக்க வேண்டும். இந்த புதிய பஸ்களை ஏற்பாடு செய்து எங்களுடைய கிராமப்புறங்களிலே அந்த புதிய பஸ்கள் பஸ் சேவைகளை ஆரம்பிக்கின்ற போது உண்மையிலே பாடசாலை குழந்தைகள் பாடசாலை செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எங்களுடைய வன்னி பிரதேசத்திலே பல இடங்களிலே பாடசாலை மாணவர்கள் நடந்து செல்லுகின்ற சூழல், பள்ளிக்கூடத்துக்கு செல்ல முடியாத சூழல், ஆசிரியர்கள் நேரத்துக்கு செல்ல முடியாத நிலைமை, இப்படியெல்லாம் தொடர்ந்து வன்னி பிரதேசத்திலே இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்தி புதிய பஸ்களை நீங்கள் இறக்குமதி செய்து இந்த போக்குவரத்தை சரி செய்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்ற பட்சத்திலே எங்களுடைய கல்வித்தரம் என்பது உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதைவிட எங்களுடைய விவசாயிகள் அன்றாடம் தங்களுடைய விவசாய பொருட்களை நகரப்புறத்துக்கு கொண்டு வந்து விற்பதற்கான ஒரு வழிப்புறகு. ஆகவே இன்றைக்கு விவசாயிகள் கூட மரக்கறி வகைகளை அநியாய விலைக்கு முதலாளிமாருக்கு கொடுக்கிறார். ஆனால் அந்த மரக்கறி முதலாளிமார் இங்கே வந்து விற்கின்ற போது கூடுதலான விலைக்கு விற்கிறார். ஆகவே விவசாயிகள் இந்த உங்களுடைய அரசாங்கத்தினுடைய திட்டம் இந்த உள்ளூர் வீதிகள் போடுவதான ஒரு திட்டம் இருக்கிறது. அது வெகு விரைவிலே செய்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்ற பட்சத்திலே இந்த போக்குவரத்தும் சரியாக இருக்குமாக இருந்தால் எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் இதனாலே நல்ல பயனை அடைய முடியும். உண்மையிலே இந்த உங்களுடைய அந்த இன்றைய ஏற்பாடு, தேசிய போக்குவரத்தை ஒன்றிணைக்கின்ற ஏற்பாடு என்னை பொறுத்தவரை நான் வரவேற்கின்றேன். ஏனென்றால் இந்த இந்த இப்படியான ஒரு ஒன்றிணைப்பு ஒரு காலம் இருந்ததில்லை. ஆனால் இருக்கின்ற போது தனியார் சிடிபி அந்த பிரச்சனைகளையும் தீர்க்கின்ற ஒரு முறையை நாங்கள் கையாள வேண்டும். சிடிபி சில விடயங்களிலே ஒத்து நேர அட்டவணை போடுகின்ற போது ஒத்து வருகின்ற நிலை இருக்காத காரணத்தால் பல பல பிரச்சனைகள் எழுகிறது. அடுத்தது ரேஸ் ஓடுகிறார்கள் ஆட்களை ஏற்றுவதற்கு. பள்ளி குழந்தைகளை ஏற்றாமல் செல்லுகின்ற சூழலெல்லாம் இந்த ரேஸ் ஓடுறதுல தனியாரும் சிடிபியும் ஓடுகிற போது பள்ளிக்கூட குழந்தைகள் அங்கு பாடசாலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே அமைச்சரவர்கள் இந்த விடயத்திலே ஒரு ஒன்று ஒற்றுமையாக, அதாவது ஒரு ஒரு இந்த திட்டத்தை வலியுறுத்துகின்ற போது உள்ளூர் வீதிகள் அதே போல கிராமப்புறங்களிலே சேவையை ஆற்றுகின்ற ஒரு நிலையை நீங்கள் உண்டு பண்ண வேண்டும். அடுத்தபடியாக நான் நன்றி சொல்ல வேண்டும் எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்த மக்களுக்கு. உண்மையிலே எங்களை பெரிவாரியான மக்கள் வாக்களித்து பெரிவாரியான ஆசனங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தது அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் பல வருடங்களாக ராஜபக்ச காலத்திலே போர் நடந்து விடுதலை புலிகளுடைய வைப்பகத்திலே இருக்கிற நகைகளை காணாமல் போய்விட்டது. அந்த அந்த எடுக்கப்பட்ட உடைமைகள் காணாமல் போய்விட்டது, பணங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றெல்லாம் பேசப்படுகின்ற போது உங்களுடைய அரசு இன்றைக்கு கடற்படையின் கட்டுப்பாட்டிலே இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நல்லொரு விஷயத்தை அரசு செய்திருக்கிறது. இதை நான் பாராட்டியாக வேண்டும். ஆனால் அரசு ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். அது சாதாரண மக்களுடைய நகைகளாக அது காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் அந்த வைப்பகத்தில் வைத்த
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ.
வைத்த நன்றி வைத்த அந்த அவர்களுடைய அத்தாட்சிகள் பல மக்களிடம் இருக்கிறது. என்னிடமும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதை நான் சபையிலே காட்சிப்படுத்த முடியும், கான்சாட்டிலே அதை பதிவிட முடியும். ஆகவே அந்த ஆதாரங்களோடு இருக்கின்ற மக்களுக்கு அந்த நகைகள் செல்ல வேண்டும். அது பொது உடைமை ஆக்குகின்ற வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணக்கூடாது. அதற்கான
ගරු සභානායකතුමා.
අපේ ආණ්ඩු පක්ෂයෙන් ගන්න එතුමාට වැඩි වෙලා නිසා. ගරු අඩෙක්කල්නාදන් මැතිතුමා, මගේ අවබෝධය හැටියට ගරු ජනාධිපතිතුමාගේ උපදෙස් පරිදි තමයි හමුදාව භාරයේ තිබුණු රත්රන් කිලෝ ප්‍රමාණයක් දැන් උසාවි මාර්ගයෙන් පොලිසියට බාර දීලා තිබෙන්නේ. උතුරු පළාතේ යුදමය වටපිටාව ඇතුළතදී ලබා අත්අඩංගුවට ගත්තු. ඒතර ඒවා රත්රන් වශයෙන් තමයි තිබෙන්නේ. නමුත් ඒවා හරියාකාරව ඔබතුමා දන්නවා. ඒවා රස පරීක්ෂක වාර්තාවක් ගත යුතුයි. මේවා රත්රන් මෙච්චර ප්‍රමාණයක් තිබෙනවා. මේවෙන් ඒක ඔබතුමාලා කවුරුත් දන්නවා. අපි ඒ නිසා අන්නේ වාර්තාව හරියාකාරව රස පරීක්ෂක වාර්තා ලබා ගත්තට පසුව ආණ්ඩුවේ අරමුණ තමයි ඔබතුමා කිව්වා වගේ ජනතාවට ඒවා ලබා ගන්න අවස්ථාව දෙන එක සහ ඒගොල්ලන්ගේ ඒක ප්‍රූව් කරන්න පුළුවන් නම් ඊළඟට එහෙම බැරි වෙන කොටසක් තියෙ කියන විශ්වාසය අපිට තේරෙනවා යුද්ධයේ ඇතුලේ. ආණ්ඩුවේ අරමුණ තමයි එම එකෙන් පසුව ජනතාව ගන්න නැති ටිකට අදාළව ගත්තම යම්කිසි උතුර සංවර්ධන අරමුදලක් ගොඩනගලා ඒවයි ඒ මේ රත්රන් වලිනුත් කොටසක් දාලා ආණ්ඩුවෙනුත් මුදල දාලා උතුර විශේෂයෙන් සංවර්ධනය කරන අරමුදලක් පිහිටුවන්නත් ඒ සඳහා දේශීය සහ විදේශීය ජීවත් වෙන පොදුවේ ලාංකීය ජනතාවටත් විශේෂයෙන්ම උතුරු පළාතේ යුද්ධ නිසාම ලංකාවෙන් ගියපු ජනතාවටත් මේ සඳහා සහභාගී වෙන්න අවස්ථාවක් ලබා දීම තමයි අපේ අරමුණ. ඉස්සෙල්ලාම අරමුණ තමයි ජනතාවට මේක රස පරීක්ෂක වාර්තාවෙන් පස්සේ ඒවා ඔප්පු කරලා ගන්න පුළුවන් නම් අවස්ථාව දෙන එක. ඊළඟට තමයි අරකට යන්න බලාපොරොත්තු වෙන්නේ ෆන්ඩ් එකක් හදලා.
நன்றி. இது நான் உடனடியாக உடனடியாக அதை நகைகளை கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. சட்ட வரையறைகள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய எண்ணம் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. கூடுதலாக ஆதாரங்களை காட்டுகின்ற அந்த மக்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனால் தொலைத்தவரும் இருக்கிறார்கள். அந்த தொலைத்தவர்களுக்கு அவர்களுடைய அடையாளங்கள் சொல்லப்படுகின்ற போது அதையும் பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுக்கிறேன். அந்த அது கொடுக்கப்படாத மீதி நகைகளை எங்களுடைய பிரதேசத்திலே அபிவிருத்திக்காக நீங்கள் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். நன்று, நல்ல நல்ல விடயம். ஆனால் கூடுதலாக அந்த மக்களுக்கு சென்றடைகின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த உங்களுடைய இன்றைய தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு என்பது ஒரு ஏற்படுத்தப்பட வேண்டும். அது சரியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தனியார் சிடிபி முறைமை ஒன்றுபடுத்தப்பட வேண்டும். உள்ளூர் வீதிகள் செப்பனிடப்பட வேண்டும். பஸ் வண்டிகள் கூடுதலாக கிராமப்புறங்களிலே இந்த போக்குவரத்து நிலவரங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டு அது நடைபெறுகின்ற போது எங்களுடைய விவசாயிகளாக இருக்கலாம், மீனவர்களாக இருக்கலாம், சிறு தொழில் செய்ய செய்பவர்களாக இருக்கலாம், லாபம் பெறுகின்ற அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே நிர்ணயம் செய்கின்ற அநியாய விலைக்கு கொடுக்கின்ற சூழலை மாற்றுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற சூழலை இந்த முறைமையின் ஊடாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු මොහමඩ් ෆයිසාල් මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි දොළහක.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ආ, ගරු සභානායකතුමා.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
තත්පර දහයක් අඩකලාන මැතිතුමාට කියන්න කැමති, ඔබතුමා කියපු දේවල් කරන්න බොහොම ලේසි. මේ වන්නි පළාතේ ප්‍රාදේශ සභා ඉතාම ඉක්මනින් හදාගත්තා නම් එකට.